தேகத்திலேயே காலில் கையில.
அட பொண்ணுமா, பொண்ணுப்பா.
ஐயோ
அவன் சொன்னான்னு அவன் பேச்ச கேட்காத, அவன் அம்மாவை வச்சுக்கிறான்.
யா
வெட்டுரும் தெரிஞ்சு.
My God.
மெய்தான்.
ஆமா டேய் டீ
இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
பின்ன அம்மாவை வச்சுக்கிறேன்னு சொல்ற?
ஏய் உண்மைதான்.
வச்சுக்கிறே இல்லையா?
இந்த பாரு, சின்ன வயசுல இருந்து உங்க அம்மாவை தான் வச்சிருந்தாரு.
இரு, இப்போ வீட்டு விட்டு சொல்லிட்டியா?
இல்ல, வீட்டுல தான் இருக்குது.
எங்க வச்சுக்கிற? வச்சுக்கிறேன் தானே?
ஓ
ஐயோ ஏன் என்னதான்
ஒன்னதான் மாமா பொண்ணு பாப்பாத்தி, மாமா பொண்ணு பாப்பாத்தி, போகலாம் ஐயா மாத்தி, போகலாம் ஐயா மாத்தி.
ஏ மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமா மாத்தி, போகலாமா மாத்தி.
நாம பெற்று ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு, பெற்று ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு.
ஏ மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமா மாத்தி, போகலாமா மாத்தி. பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சி, பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சி.
ஆ
மாமர சோலையில, மாமர சோலையில என் மாமா பொண்ணு புகை, என் மாமா பொண்ணு புகையிலே.
ஏ மாமர தொலையிலே
மாமர சோலையிலே
மாமா பொண்ணு புகையிலே, மாமா பொண்ணு புகையிலே.
இந்த வர்று
மணிக்கணக்க மாமனோடு பேசவா,
மணிக்கணக்கா மாமனோடு பேசவா.
மனக்கு சந்தானத்தை முகத்தில் அள்ளி பூசுவா.
மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமா மாத்தி, போகலாமா மாத்தி, பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு, பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு.
ஆலமர சோலையில, ஆலமர
பாரா
என் அத்தை மக புகையிலே
ஆலமர சோலையில என் அத்தா மக புகை, என் அத்தா மக புகையிலே.
ஆலமர சோலையிலே,
ஆலமர சோலையிலே புகையிலே அத்தை பொண்ணு புகையிலே
சோலையிலே அத்தை மக புகையிலே, அத்தை மக புகையிலே.
அன்பால மாலை கட்டி போடவா,
உனக்கு அங்கால மாலை கட்டி போடவா,
போடவா
உனக்கு அன்பால மாலை கட்டி இந்த அரசலிங்கம் பாட்டை கேட்டு கூடவா.
மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமா ஏமாத்தி, போகலாமா ஏமாத்தி,
பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு, பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா. வாங்க, என்ன ரொம்ப தக்குறீங்க?
வணக்கம் அம்மா.
ஏமா இந்த ரோடு இந்த கண்டிஷனுக்கு அவன் காலு கூட எடுத்து வச்சிருக்க மாட்டான். இவன் சொன்ன வார்த்தை தாங்க மேட்டு போட அவன் மட்டும் எங்க எங்க குதிக்கிறான்.
இல்ல, வழக்கமா சேடு ஓட்டுற மாடு
கம்மல் நிக்க சொன்னா நிக்குமா அது?
இல்லடா, இந்த ரோடு நடக்காது.
முடியாது.
மந்தரில பார்த்தா நடக்கும். பில்லாம்பிச்சு மாதிரியே காலை வச்சு போவோம். அந்த மாதிரி அந்த மேட்டு அங்க கொஞ்சம் மொத்தமாக தான் பார்த்து பார்த்து காலை வச்சுக்கின்னு வரதாக்குது நிலைமை அப்படிங்குது இன்னைக்கு.
அதான்.
இருக்கட்டும். ஆமா, என்ன பார்த்த உடனே பாட்டுலாம் பலமா இருக்குது.
கிளம்புது,
2025 பிறந்து போச்சு
அதான் கிளம்புது கெட்டிக்காருக்கு.
இல்லையா?
பாட்டு பாட்டு.
அப்ப நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி பொண்ணுங்களாம் நாங்கெல்லாம் தெரியுமா?
அப்புறம்
நாங்கெல்லாம் என்ன மாதிரி பொண்ணுங்க தெரியுமா?
என்ன மாதிரி பொண்ணுங்க சொல்லு சொல்லு.
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? சொல்ற ஓடியா.
ஆசைய உனது அரை மணி நேரம்
ஒன்றே குலமின்று பாடுவோம்,
வேணாம். முருகாசுன
ஒன்றே குலமின்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக என வழிகாட்ட வேணும் என்று வணங்குவோம். ஒன்றே
குலம் என்று பாடுவோம்,
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
அன்னை இதயமாக அன்பு
அன்பு
வந்து
கற்பே பெண்களுக்கு அணிகலம், இந்த கற்பே பெண்களுக்கு அணிகலம். சொந்த கணவனே மங்கையர்க்கு ஐம்புலன், மஞ்சள் உடல் உயரென்னுவார், குங்குமம் குலதெய்வம் என்பார். மாலையிட்ட கணவனை தெய்வமாக வணங்குவார். ஒன்றே குலமின்
என்று பாடுவோம்,
கண்ணகியா பிறந்த இந்த நாட்டிலே, கண்ணகியா பிறந்த இந்த சில கதை படித்தோம் செந்தமிழின் ஏட்டிலே. அந்த வழி காணலாம் சென்ற வழி போகலாம், அந்த வழி காணலாம் சென்ற வழி போகலாம். நாளை வரலாறு நமக்கென்று உருவாகலாம்.
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அந்த இதயமாக அந்த வடிவமாக வந்து வழிகாட்ட வேணும் என்று வணங்குவோம்.
அந்த கவரிமானு ஜாதி உனக்கு தெரியுமா? கவரிமானு ஜாதி உனக்கு தெரியுமா? ஒரு மயரிழந்தால் உயர விடும் புரியுமா? அது மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம், அது மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம். இந்த கற்பே தெய்வமாக வணங்குவோம்.
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அந்த இதயமாக வந்து வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
நீ நல்ல பாதை நோக்கி நீயும் நடந்திடு. நீ நல்ல பாதை நோக்கி நீயும் நடந்திடு.
நடந்திடு,
வழியில் கல்லு முள்ளு கடந்தால் அதை ஒதுக்கிடு.
அதை ஒதுக்கிடு.
நெல்லை நகர்வாசனம் செல்வராஜராமனம், நெல்லை நகர்வாசனம் செல்வராஜராமனம். அவன் திக்கெட்டும் பரவிடவி புகழ் பாடுவோம்.
குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
வழிகாட்ட வேணும் என்று வணங்குவோம். கௌரிமானு தெரியுமா?
ஆ பார்த்துக்கிறேங்க.
எப்ப பார்த்த?
அதில் கூட மாட்டோம்னா
எங்க பார்த்த?
ஏய்,
டிவியில்.
டிவியில பாத்தியா?
டிவில பார்த்தார உனக்கு கேக்குறாங்க.
ஏப்பா, கௌரிமானாகப்பட்டது ஒரு முடி விழுந்ததை கண்ணால பார்த்துட்டேன்.
ஆ
பொன்னாட்டம் ஈனம் கட்டு, மானம் கட்டு, சூடு சொர்ண கட்டு, வெக்கம் கட்டு, அடிபட்டு உதப்பட்டு இருக்காது. அப்பயே உளுந்து இறந்து போகும்.
மடப்பட்டு கல்பட்டு.
அப்போ நான் மானம் கட்டு, சீனம் கட்டு, வெக்கம் கட்டு, சுத்தம் கட்டுக்கிறேன்னா
இல்ல இல்ல, ஒரு கைவாட்டத்துல சொல்றேன்.
அட என் கை வாட்டத்தோ. ஆ
அந்த மாதிரி வச்சிருக்காது உயிரை, அப்பயே உளுந்து இறந்து போகுமா.
ஆ
அது உடைய ரகத்துக்கு ரோமாகப்பட்டது ஒண்ணு கீழே விழுந்து கண்ணால பார்த்துட்டா அப்பயே உளுந்து இறந்து போகுமா.
ஆ
அதுதான் தாய்மாவுடைய.
கவரிமான் கவரிமான்
ஆமா
புள்ளிமானு, கலைமானு, மொட்டை மானு, கடமை மானு, அது அதெல்லாம் மானு மானாக இருக்குது.
ஆமா. ஆமா,
இந்த கவரி மானு மட்டும்
இத நம்ம தலையில வச்சு நாடுறோமே கௌரிமான் முடி, அதனுடைய முடிதான் அது.
அதான் ஒரு
ம் ம் அவ்வளவு சீக்கிரம் உய்யாது ரோமா அந்த முடி உடுந்துட்டா அது ஜென்மத்தை வச்சிருக்காது, அப்பயே உடுந்து இறந்து போகுமா.
கிலோ இறந்து போவான்.
ம் ம் ம்
ஆனா அது மாதிரி மானுன்னு நினைச்சேன் நானு.
ஆஹா.
கேதா இந்த கலைமானு வச்சுக்குது, மொட்டை மானு இருக்குது, கடமை மானு இருக்குது, எருமாடு மாதிரி இருக்குது.
எதை கௌரிமான அந்த மாதிரி இருக்காது. ஆமா இல்லையா? அதுதான் அந்த தாய்மாவுடைய கற்ப. நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த உயர் திருவாளர் ராஜாராம் ஐயா இந்த பாடலை ஏற்றிருக்கிறார். ஏன்?
பெண்களுக்காக.
தாய்மாவுடைய கற்பு, அதாவது கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ம்
இன்னைக்கு 500 ரூபாய் தரா, 1000 ரூபாய் தரா சொல்லி இந்த கற்பை பறி கொடுக்க கூடாது.
ஆ
அதுதான் கௌரிமானை போல பெண்கள் இருக்க வேண்டும் அப்படி சொல்லி தாய்மார்களுக்காக தான் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதை நல்லா கவனிச்சு பார்க்கணும். கவரிமானு ஜாதி உனக்கு தெரியுமா?
தெரியுமா
ஒரு மயர் இழந்தால் உயரை விடும் புரியுமா? அது மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம்.
தெரியுமா?
இந்த கற்பி தெய்வமாக வணங்குவோம்.
பொண்ணா பிறந்தா பூண்டு மாதிரி இருக்கணும், வெங்காயம் மாதிரி இருக்கணும்.
ஆமா, பெண்களாக பிறந்து விட்டா ஆமா
பொண்ணா பிறந்தா பூண்டு மாதிரி இருக்கணும், வெங்காயம் மாதிரி இருக்கக்கூடாது.
அது வெங்காயம் எப்போனாலும் தோலை உரிச்சுக்கினே இருக்கலாம்.
இல்ல ஏன் பூண்டு சொல்ற வெங்காயம் பூண்டை உரிச்சா பூண்டு பல்லு மட்டும் இருக்கும்.
சொல்லு, பூண்டுதான் அது தூய்மையா இருக்கும். ஆமா,
ஆனா வெங்காயத்தை உரிக்க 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 ஒண்ணு அதை மாதிரி கூடாது.
உருகி உருகி தோலாதான் இருக்கும். ஆமா, கரெக்ட். ஏம்மா, அப்பேற்பட்ட கவரிமான பரம்பில பிறந்தவன் நானு.
எங்க வாத்தியார் பாருங்க.
என்கிட்ட அகடமான வார்த்தையில பேசக்கூடாது இல்லையா?
சரி அம்மா.
இப்ப இந்த சபைக்கு முன்பாக வந்திருக்கிறேன். அம்மாவுக்கு ஒரு பாடலை பாடி நாடகத்து போய் கொண்டிருக்கலாம். கொஞ்சம் வயலில் போய் விட்டது.